ஹை ஃப்ரெண்ட்ஸ், வாய்நாடி நோய் முதல் நாடி அது தணிக்கும் வாய்நாடி வாய்ப்பச் செயல். நான் உங்கள் சித்த மருத்துவர் டாக்டர் பாரதி பேசுகிறேன். நம்ம சங்க மருத்துவம் சேனலில் மூலிகைகள், மருந்துகள், நோய்கள்லாம் பற்றி பார்த்துட்டு வரோம். அதில் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறது Lavanga Thailam பற்றி தான் பார்க்க போகிறோம். அதாவது Clove oil அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவோம். இந்த Lavanga Thailam அப்படின்னாலே அதில் மெயினாக வந்து லவங்கம் தான் சேருது. லவங்கம்னா கிராம்புன்னு நம்ம சொல்லுவோம்ல, அதுதான் வந்து லவங்கம். இதில் வந்து எப்படி இதை ப்ரிப்பேர் பண்ணுறாங்க அப்படின்னா வந்து அந்த கிராம்பை நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துட்டு அதை வந்து நல்லா இடிச்சுக்கணும். அது கூட வந்து ஆயில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆலிவ் ஆயில் தான் அதிகமாக யூஸ் பண்ணுவாங்க. ஆனால் வந்து கோகனட் ஆயிலும் சில பேர் வந்து யூஸ் பண்ணுறாங்க. அந்த ஆலிவ் ஆயிலில் இந்த இடித்த லவங்க பொடியை வந்து அதில் போட்டு வச்சுட்டு கொஞ்ச நாளுக்கு அப்புறம் நம்ம எடுத்து அதை வடிகட்டி யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம எவ்வளோ நாளுக்கு வந்து அதை போட்டு வைக்கிறோமோ அந்த அளவுக்கு வந்து அந்த எண்ணெய் வந்து ஸ்ட்ராங்காக இருக்கும். நமக்குலாம் 1 டே இல்லை 2 டே இல்லை 3 டே அப்படின்னு சொல்லிட்டு வச்சுருக்கலாம். இல்லாட்டினா ஒரு வீக்கு இல்லை 2 வீக்ஸு அப்படின்னு கூட நம்ம வச்சுக்கலாம். நம்ம எப்படி வச்சுருக்கோமோ அதை பொறுத்து இருக்குது. இப்போ வந்து டேஸ் கணக்கில் வச்சுருந்தோம் அப்படின்னா வந்து ஒரு 3 டேஸ் கிட்ட வச்சுருந்தோன்னா அதோட ஸ்மெல் வந்து கொஞ்சம் கம்மியாக இருக்கும். அந்த ஸ்ட்ராங்னஸும் வந்து கொஞ்சம் கம்மியாக இருக்கும். இதுவே வந்து ஒரு 2 வீக்ஸ் 3 வீக்ஸ் வரைக்கும் அந்த லவங்கத்தை வந்து அது உள்ளே போட்டு வச்சுருந்தோம் அப்படின்னா வந்து அதோடைய ஸ்ட்ராங்னஸ் வந்து ரொம்ப நல்லாவே இருக்கும், இன்னும் நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும். அதுக்கப்புறம் வந்து நம்ம வடிகட்டி எடுத்து வச்சு அதை யூஸ் பண்ணிக்கலாம். மோஸ்ட்டாக வந்து 2 வீக்ஸ் வரைக்கும் போதும். அதுக்கு மேலே வந்து யூஸ் பண்ணணுன்ற தேவையில்லை. அது வரைக்கும் தான், அந்த 2 வீக்ஸ் வரைக்கும் தான் அதில் வந்து நம்ம போட்டு வச்சுருக்கணும். அதுக்கு மேலே வந்து போட வேண்டிய அவசியம் இல்லை. அதுவே வந்து எல்லா எசன்ஸுமே அந்த 2 வீக்ஸ்லேயே இறங்கிடும். வெயிலெல்லாம் வைக்கணும்னு அவசியம் இல்லை. அப்படியே போட்டுட்டு நம்ம வீட்டிலே வந்து வச்சுக்கலாம். ஒரு இடத்துல வெயிலில் வைக்கணும் அப்படின்னா வந்து ஒரு 1 டே இல்லை 2 டே மட்டும் வந்து வெயிலில் வச்சுட்டு அதுக்கப்புறம் எடுத்துக்கலாம். இது வந்து எதுக்கு யூஸ் பண்ணுவாங்க அப்படின்னா வந்து நம்ம கால் வலி அதுக்கெல்லாம் கூட யூஸ் பண்ணிக்கலாம். ஆனால் மெயினாக வந்து எதுக்கு யூஸ் பண்ணுறாங்கன்னா பல்லு வலிக்கு தான் வந்து இது மெயினாக யூஸ் பண்ணுறாங்க. பல்லில் ஏதாவது ப்ராப்ளம் இல்லை பல்லு ரொம்ப வலிக்குது அப்படின்னா அதை பஞ்சு தொட்டு லைட்டாக அந்த இடத்துல நம்ம வந்து வச்சோம் அப்படின்னா வந்து ரொம்ப நல்லாவே இருக்கும். அந்த வலி வந்து ரொம்ப க்யூர் ஆகிடும். மோஸ்ட்டாக வந்து பல்லு வலிக்கு கிராம்பே கூட நம்ம எடுத்து வைக்க சொல்லுவாங்க. இந்த ஆயில்னு வைக்கும்போது வந்து இன்னும் நல்லாவே இருக்கும். இதுவே வந்து இந்த ஆயிலை வேற என்ன நம்ம ஃபேஷியலுக்கு கூட யூஸ் பண்ணுறாங்க. இன்னும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து இந்த ஆயில் வந்து டைஜஷன் ப்ராப்ளத்தையும் வந்து சரி பண்ணும். ஆனால் வந்து இது ஃபஸ்ட்டு வந்து மெயின் வந்து Lavanga Thailam வந்து பல்லு வலிக்கு தான். அது இல்லாமல் நம்ம வந்து இதை வந்து ஃபேஷியலுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். தலைக்கு கூட தேய்ச்சி குளிக்கலாம். நம்மளுக்கு வந்து அந்த ஸ்மெல் வந்து ரொம்ப நல்லாவே இருக்கும். ஹேர் க்ரோத் வந்து நல்லாவே இருக்கும்.
அதில் வந்து ஆலிவ் ஆயில் தான் யூஸ் பண்ணணும்னு இல்லை, நம்ம கோகோனட் ஆயிலும் யூஸ் பண்ணிக்கலாம். ஆனால் நம்ம பல்லில் வைக்கிறதுனால வந்து ஆலிவ் ஆயில் யூஸ் பண்ணால் அந்த ஃபேஷியல் அதுக்கெல்லாம் வந்து யூஸ் பண்ணணும்னா ஆலிவ் ஆயில் தான் யூஸ் பண்ணி பண்ணணும். இதே மாதிரி பல வீடியோக்களை பற்றி பார்க்குறதுக்கு நம்ம சங்க மருத்துவம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்துடும். நம்ம போடுற வீடியோக்களை நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். Thank you.